அன்பு உறவுகளுக்கு இனிய வணக்கங்கள். இன்றைய பதிவுல மீனராசி அன்பர்களுக்கு உங்க வாழ்க்கைக்கு இப்போதைக்கு அத்தியாவசியமா அவசியம் நீங்க தெரிஞ்சுக்க வேண்டிய மிக முக்கியமான பதிவு இது. நிறைய பயனுள்ள தகவல்கள் உங்களுக்கு இந்த பதிவுல கொடுத்துருக்கோம். கொஞ்சம் கூட வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முடிஞ்ச வரைக்கும் முழுமையா பார்க்க முயற்சி செய்யுங்க. வீடியோல கொடுத்திருக்க பலன்கள் ஆண் பெண் இருபாலருக்கும் பொருந்தக்கூடிய பலன்கள். மீனராசியை பொறுத்த வரைக்கும் பூரட்டாதி 4ஆம் பாதம், உத்திரட்டாதி 1 2 3 4ஆம் பாதங்கள், ரேவதி 1 2 3 4ஆம் பாதங்களை உள்ளடக்கியது மீனராசி. மீனராசிக்கு அதிபதி குரு பகவான். வீடியோல சொல்லியிருக்க இந்த 3 விஷயங்களை நீங்க தெளிவா தெரிஞ்சுக்கிட்டா உங்க குடும்ப வாழ்க்கை பத்தின ஒரு தெளிவான புரிதல் உங்களுக்கு நிச்சயமா கிடைக்கும். திருமண வாழ்க்கையில நல்லா இல்லாத ராசி மீனராசி. அதிகமா திருமண வாழ்க்கையில பிரச்சனைகளை கடந்த 1.5 வருஷமா சந்திச்ச ராசி மீனராசி தான். காரணம், 7ஆம் இடத்துல கேது இருந்தார். இந்த 7ஆம் இடத்துல இருந்த கேது இரண்டாம் திருமணம்ங்கிற ஒரு சூழ்நிலைய நிறைய மீனராசி அன்பர்களுக்கு ஏற்படுத்திட்டார்னே சொல்லணும். நிறைய மீனராசி அன்பர்கள் மனசுல அவ்வளவு கனவுகளோட திருமண வாழ்க்கையை பத்தின ஒரு கோட்டை கட்டி வச்சுக்கிட்டு எதிர்பார்ப்போட வாழக்கூடிய உங்களுக்கு உங்க கனவுகள் களையிற மாதிரி நிறைய நிகழ்வுகள் திருமண வாழ்க்கையில நடக்குது. திருமண வாழ்க்கையே விரயமான ராசி மீனராசி. யாரால விரயமாச்சுன்னு பாத்தீங்கன்னா, தன்னுடைய அன்பை யார்கிட்ட அதிகமா பகிர்ந்தோமோ அவங்க தான் நம்ம முதுகுல குத்தி இருப்பாங்க. நம்ம யார் மேல நம்பிக்கை வச்சோமோ அவங்க நெஞ்சில குத்தி இருப்பாங்க. இந்த வாழ்க்கை எவ்வளவு கொடியது அப்படிங்கிறது யாருக்கு தெரியும்னா மீனராசி பெண்களா பிறந்த அனைவருக்குமே தெரியும். மீனராசிக்காரங்க ஆண்களா இருந்தா குடும்ப பாரத்தை சுமக்க முடியாம ஒரு கட்டத்துல வாழலாமா வேணாமாங்கிற சுச்சுவேஷனுக்கு கூட போயிருப்பாங்க. மீனராசி அன்பர்களுக்கு 2023-24 ரொம்ப அன்பா நேசிச்சு லவ் பண்ணி ஒருத்தவங்க கிட்ட வாழ்க்கைய ஒப்படைச்ச கேப்பில் திரும்ப வந்திருக்கும் அந்த வாழ்க்கை. உதாரணத்துக்கு ஒரு காதலிக்கிறாங்கன்னா அந்த காதல் ஃபெயிலியர் ஆகும். திருமணம் பண்றாங்கன்னா திருமணம் ஃபெயிலியர் ஆகும். ஒருத்தவங்களுக்கு ஒரு திருமணம் ஃபெயிலியர் ஆகுறதுங்கிறது சாதாரண விஷயம் கிடையாது. இன்றைய காலகட்டத்துக்கு நிறைய இடங்கள்ல அது சர்வசாதாரண விஷயமா தான் இருக்கு. இரண்டாம் திருமணமே ஃபெயிலியரான ஒரு ராசி மீனராசி. மீனராசிக்காரர்களுக்கு அவங்களுடைய அன்பை ஏத்துக்கிற நபர் யாரா இருந்தாலும் சரி, வயசுல சின்னவங்களா இருந்தாலும் சரி, அவங்க மேல ஒரு பாசம், க்ரஷ் வரும். அந்த க்ரஷ்ஷை உண்மைன்னு நம்பி பக்கத்துல போகும்போது தான் நம்ம ஏமாந்துருக்கோங்கிற ஒரு வழி தெரியும். அதனாலேயே என்ன செஞ்சிருவாங்கன்னா தன்னை உண்மையா நம்புற எல்லாரையுமே நகர்த்தி வச்சிருவாங்க. மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில காதல்ங்கிற விஷயத்திலையும் திருமணம்ங்கிற விஷயத்திலையும் அதிகமா ஏமாந்ததாதான் சரித்திரம் உண்டே தவிர பெருசா ஒரு ட்ரஸ்ட்டுங்கிறது இல்லை. சொந்த மாமா, அத்தை பையன் இவங்கெல்லாம் கூட ஏமாத்திருப்பாங்க. பொண்ணு கொடுக்குறேன்னு சொல்லி ஏமாத்துறது வேற, கல்யாணம் பண்ணி சொத்தை புடுங்கிறது வேற. அதே மாதிரி நம்ம வாழ்க்கையில நேரத்தையும் காலத்தையும் அவ்வளவு அபகரிச்சிருப்பாங்க. நம்ம இதுக்கு தான் இந்த ஜென்மத்துல பிறந்தோமா, நம்ம இப்படி கஷ்டப்படணுமா, நம்மளை மீறி அந்த ஒரு நிமிஷத்துல எடுத்த தவறான முடிவால நம்ம இன்னைக்கு இந்த நிலையில நிக்கிறோமேன்னு தலை குனிஞ்சு நிற்கக்கூடிய மீனராசி அன்பர்கள் அதிகம். மீனராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் பொதுவா எந்த ஒரு விஷயத்திலையுமே அவ்வளவு ஈஸியா முடிவெடுத்துற மாட்டாங்க. ஏன்னா 4ஆம் வீட்டு அதிபதி புதன், 7ஆம் வீட்டு அதிபதியும் புதன். ஆனா அவங்கள தான் ரொம்ப அதிகமா சோதிப்பாங்க. திருமண வாழ்க்கையில இவங்களுக்கு வரக்கூடிய பார்ட்னர் கொஞ்சம் கிரிமினலா இருப்பாங்க. இவங்களை எந்த அளவுக்கு யூஸ் பண்ணிக்க முடியுமோ, இவங்களால எந்த அளவுக்கு லாபம் அடைய முடியுமோ, இவங்களால எந்த அளவுக்கு பலன் பெற முடியுமோ, இவங்களை எந்த அளவுக்கு வீழ்த்த முடியுமோ எல்லாமே பண்ணுவாங்க. ஏன்னா குருவை அதிபதியா கொண்டவங்க மீனராசிக்காரங்க. தன்னுடைய A to Z அந்தரங்கம் எல்லாத்தையும் சொல்லிடுவாங்க. இவங்க எல்லாத்தையும் சொல்றதுனால என்ன செய்வாங்கன்னா, கூட இருக்கவங்க இவங்களை நல்லா யூஸ் பண்ணிப்பாங்க. யூஸ் பண்ணிக்கிட்டு இவங்களை ஈஸியா கழட்டி விட்டுருவாங்க. கழட்டி விடுறது கூட பிரச்சனை இல்லை, இவங்களுக்கான அந்த வலியும் வேதனையும் உருவாக்கிடுவாங்க. அது காலத்துக்கும் வடு மாதிரி போயிடும், மாறவே மாறாது. பணம், நகை, அன்பு எல்லாத்தையும் மீறி, அன்பையே மீறி என்ன பண்ணுவாங்கன்னா, மற்ற ராசிக்காரங்கன்னா அன்பை எதிர்பார்ப்பாங்க, ஓகே. இந்த மீனராசிக்காரங்க தன்னுடைய அன்பை உண்மையா அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் கொடுக்கணும்னு நினைப்பாங்க. மற்ற எந்த ராசியும் இந்த அளவுக்கு கிடையாது. மீனராசிக்காரர்கள் எதிர்பார்ப்பை விட தான் ரொம்ப கரெக்டா இருந்து செய்யணும்னு நினைப்பாங்க. அவங்க எப்போ எல்லாத்துலேயும் கரெக்டா இருந்து செயல்படணும்னு நினைக்கிறாங்களோ அப்பதான் பெரிய ஆப்பாவே கொடுப்பாங்க கூட இருக்கவங்க. அப்பதான் அந்த நம்பிக்கை ஏமாற்றத்தை நோக்கி போயிட்டு இருக்குங்கிறத அவங்களால உணர முடியும். மீனராசி அன்பர்கள் நம்ம கூட இருக்கவங்களே பிரச்சனை அப்படிங்கிறதே பெருசா தெரியாது. துரோகத்தை சந்திக்கும் போதுதான் தெரியும். ஏன்னா அந்த அளவுக்கு லைஃப்ல நிறைய பொய், நிறைய ஏமாற்றங்கள் இதையெல்லாம் ஃபேஸ் பண்ணியிருப்பாங்க. மீனராசி அன்பர்கள் இவ்வளவு பிரச்சனையும் எப்படி தாங்குறாங்கன்னா, அவங்க பிறப்பு முதல் இறப்பு வரை பிரச்சனை இல்லாம இருக்கவே இருக்காது. ஒவ்வொரு நாளும் தலைக்கு மேல கத்தி தொங்குற மாதிரி தான் வாழ்க்கை கொண்டு போகும். உங்க சுய ஜாதகத்துல என்ன லக்னம்னு பாருங்க. ராசி வேண்டாம், லக்னத்தை பாருங்க. லக்னத்திலிருந்து 7ஆம் வீட்டில் என்ன கிரகம் இருக்குன்னு பாருங்க. அந்த 7ஆம் வீட்டில் இருக்கும் கிரகம் கேதுவா இருந்தா கொஞ்சம் திருமண வாழ்க்கையில கவனமா இருக்கணும். கேதுவும் செவ்வாயும் சேர்ந்திருந்தா ஒரு பெண்ணால உங்க திருமண வாழ்க்கையில பிரச்சனை வரப்போகுதுங்கிறது உண்மை. அதே நேரத்துல செவ்வாய் லக்னத்துல இருந்து கேதுவோ சுக்கிரனோ சேர்ந்து பரிவர்த்தனையில இருந்தது அப்படின்னா கண்டிப்பா இரண்டாம் திருமணத்துக்கான ஒரு பிரச்சனை ஏற்படும். அதே நேரத்துல செவ்வாயும் சுக்கிரனும் உங்க சுயஜாதகத்துல லக்னத்துல இருந்து கேது 7ல இருந்தார்னா உங்க வாழ்க்கையில ஒரு பெண்ணோ ஒரு ஆணோ வந்துட்டு போவாங்க டெம்பரவரியா. அதே நேரத்துல 4ஆம் இடத்துல சுக்கிரன் கேது இருந்தா தவறான பழக்க வழக்கங்கள் வந்துட்டு போகும். 11ஆம் இடத்தில் லாபஸ்தானத்துல செவ்வாய், கேது, சுக்கிரன் இவங்களுடைய தொடர்புகள் இருந்து உங்களுக்கு சுக்கிர தசாவோ சுக்கிர புத்தியோ இல்லை கேதுவுடைய தசாவோ புத்தியோ நடக்கும் பட்சத்துல தவறான ஆலோசனைகள், தவறான நபர்கள், தவறான பழக்க வழக்கங்கள் ஏற்படலாம். வாழ்க்கை தடம் மாறலாம். குரு இந்த இடத்தை பார்த்தா பிரச்சனை பெருசா இருக்காது. ஆனா குரு பார்வை இல்லைன்னா கண்டிப்பா நடக்கும். நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நீங்க எக்காரணத்தை கொண்டும் சிம்ம ராசியையும் துலாம் ராசியையும் உங்க பக்கத்துல ஈஸியா சேர்த்துக்காதீங்க. என்ன ரீசன்னா 6, 8ஆம் ராசி இவங்களை நீங்க பக்கத்துல வச்சிருந்தீங்கன்னா உங்களை கொஞ்சம் கொஞ்சமா சுரண்டி சாப்பிட்டுருவாங்க. உங்க மேல அன்பு அன்புங்கிற அம்பை எய்தி உங்களை ஜீரோல கொண்டு போய் நிறுத்திடுவாங்க. நீங்க அவங்க மேல நம்பிக்கை வச்சுட்டீங்கன்னா உங்களை மைனஸ்க்கு கொண்டு போயிடுவாங்க. உங்களை அழிக்கணுங்கிறது அவங்களுக்கு முக்கியம் கிடையாது, உங்களை ஏமாத்தணுங்கிறது முக்கியம் கிடையாது, உங்களை யூஸ் பண்ணிக்கணுங்கிறதுல மட்டும் ரொம்ப தெளிவா இருப்பாங்க. ராசியில மீன ராசிக்கு கோச்சாரத்துல இப்ப கேது 6க்கு போயிட்டார். இந்த 6ஆம் இடத்துக்கு கேது போறது ரொம்ப ரொம்ப நல்லது. 1.5 வருஷமா நீங்க தப்பான முடிவு எடுத்திருந்தீங்க, தப்பா மேரேஜ் பண்ணிட்டீங்க, தப்பான நபரை சூஸ் பண்ணிட்டீங்க, தப்பான நபர் கூட பழக்க வழக்கம் வந்துருச்சுன்னா அதுல இருந்து வெளியில வந்துருங்க. என்னைக்குமே முடிஞ்ச விஷயத்தை பத்தி யோசிக்காதீங்க, நடக்கும் விஷயங்களை பாருங்க. சுயஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் உங்க ஃபியூச்சர் எப்படி இருக்குங்கிறத மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணுங்க. ப்ரெசன்ட் எப்படி இருக்கு, இது கரெக்டா இருக்கா, நம்ம செக் பண்ணி பார்க்கணும், அதெல்லாம் வேண்டாம். பாஸ்ட் ப்ரெசண்ட்டை பற்றி ஜாதகம் பார்க்கவே பார்க்காதீங்க. ஃப்யூச்சர் கரெக்டாக இருக்குமா மீனராசிக்கு? ஃப்யூச்சரில் நீங்கள் வெளிநாடு போவீங்களா? ஃப்யூச்சரில் உங்களுக்கு திருமணம் நடக்குமா? திருமணமானவர்களோட சப்போர்ட் நல்லா கிடைக்குமா ஃப்யூச்சரில்? இல்லை இப்போ இருக்க லைஃப் பார்ட்னரை தக்க வச்சுக்கிறதுக்கு என்ன பண்ணலாம்? இல்லை உங்கள் லைஃப்பை யாரோ ஒருத்தவங்க அபகரிக்க ட்ரை பண்ணுறாங்க அப்படிங்கிற விஷயத்துக்கு மட்டும் வாங்க. அதை மட்டும் பார்த்து பிரச்சனைகளை ப்ராப்பராக சரி பண்ணிக்கோங்க, பரிகாரம் பண்ணி. இரண்டாம் திருமணம் தான் உங்கள் வாழ்க்கைக்கு ஒரு சொல்யூஷன் அப்படின்னு நம்ப வேண்டாம். முதல் திருமணத்திலேயே பிரச்சனைகள் இருக்குன்னா ப்ராப்பராக பரிகாரம் பண்ணிக்கோங்க. இல்லை உங்களுக்கு இரண்டாம் திருமணம் நடக்கிற மாதிரியான சூழ்நிலை எல்லாமே பர்ஃபெக்டாக அமைஞ்சிருச்சு அப்படின்னா நீங்கள் சுயஜாதகத்துக்கு ஏற்ற மாதிரி தாராளமாக முடிவெடுத்துக்கோங்க.
சொல்லியிருக்கக்கூடிய பலன்கள் கோச்சார பலன்கள். இது வெறும் 20% தான் ஒர்க் பண்ணும். மீதி 80% உங்க சுய ஜாதகத்துல, ஜனன கால ஜாதகத்துல உங்களுக்கு என்ன தசாபுத்தி நடக்குது, தசாநாதனோ புத்திநாதனோ எங்க சஞ்சாரம் செய்யறாங்க, என்ன மாதிரியான சாரம் வாங்கியிருக்காங்க, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை பொறுத்து 80% உங்க வாழ்க்கையில எல்லாமே நடக்கும். அதனால வீடியோல சொல்லியிருக்கிறது அப்படியே என் வாழ்க்கையில நடக்கும்னு நினைச்சு எதுவும் பயப்பட வேண்டாம். ஜாதகம் பார்க்கறதா இருந்தா வீடியோல ஜாதகம் பார்க்கன்னு கொடுத்திருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்க. இந்த வீடியோல உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்தா கீழே இருக்க கமெண்ட் செக்ஷன்ல சொல்லுங்க. நன்றி. மற்றும் ஒரு நல்ல பதிவோடு மீண்டும் உங்களை சந்திக்கிறோம்.